சுங்கச்சாவடி அருகே வெள்ளாளகுண்டம் எனும் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த ராஜவேல் என்பவர் சிவபக்தர்கள் சிலரின் நிதி உதவியுடன் ராஜலிங்கேஸ்வர் சிவன் ஆலயம் மற்றும் நாற்பத்தி ஐந்து அடி உயர நந்தி சிலையை உருவாக்கி வருகிறார். கேரள மாநிலம் பாலக்காடு அருகே உள்ள நவக்கரையில் முப்பத்தி ஓரு அடியில் அமைக்கப்பட்டுள்ள நந்தி சிலையே உலகின் மிகப்பெரிய நந்தி சிலையாக இருந்து வருகிறது. தற்போது அதனை விஞ்சும் வகையில் சேலம் மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் பிரம்மாண்ட நந்தி சிலை உருவாகி வருகிறது.
இந்த சிவபெருமானை கட்டுறதுக்கு இவர் என்னுடைய கனவுல வந்து காட்சி கொடுத்தாரு. இது நீ இப்படி தான் செய்யணும்னு அவர் சொன்னார். அதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கரா மெயின் ரோட்லேயே ஓரமாக வாங்கி ரெண்டு ஏக்கரா இந்த சிவபெருமானுக்காக இன்னைக்கு வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
மலேசியாவில் பத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்த சிற்பி தியாகராஜன் தான் இந்த பிரம்மாண்ட நந்தி சிலையையும் வடிவமைத்து வருகிறார். இந்த அதிகார நந்தி சிலை அமைப்பதற்கான கம்பி கட்டும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அதிகார நந்தி கம்பீரமாக அமர்ந்திருப்பது போன்ற தோற்றம்.